பார்வதியோட கால் சிலம்பிலிருந்து 9 வீரர்கள் தோன்றினதாகவும் அவர்கள் வந்து முருகனோடு சேர்ந்து அரக்கர்கள் அழித்ததாகவும் ஒரு வரலாறு உண்டு. இந்த புராணப்படி பார்த்தாங்கன்னா செங்குந்தர்கள் வந்து வீரபாகுவோட வழித்தோன்றல்கள் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அதுபோல் வீரபாகுவோட புராணம் என்ன சொல்லுதுன்னா, அவரோட தோற்றம் வந்து அவர் வந்து இலையாலும் தலையாலும் நெசவு செய்ய பூமிக்கு படைக்கப்பட்டார் அப்படின்னு சொல்லப்படும். அதாவது அவர் முருகனோட சேர்ந்து அரக்கர்கள் அழித்த பின்னாடி போய் நெசவு செஞ்சு பூமியில் நீ இருந்துக்கு அப்படின்னு அனுப்புகிறாங்க. அந்த வழித்தோன்றல்கள் தான் செங்குந்தர்கள், அதாவது கைக்கோளர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் அங்கே பார்த்தோம்னா செங்குந்தர்கள் மட்டுமில்லை, பறையர்களும் வீரபாகுவோட வழித்தோன்றல்கள் அப்படின்னு தென்னிந்திய குலங்களும் குடிகளும் அப்படிங்கிற நூலில் சொல்லப்பட்டிருக்கிறத நம்ம எடுத்து காட்டியிருக்கோம். அப்போ பறையர்கள் நெசவு செய்கிறவங்களும் எல்லாத்துக்கும் தெரியும். முதல் நெசவாளர்கள் எடுத்தோம்னா பறையர் தான். பறையர்களுக்கு அடுத்து தான் செங்குந்தர்கள், அதாவது கைக்கோளர் நெசவு செய்கிறாங்க. அப்போது புராணப்படி பார்த்தோம்னா பறையர்கள் தான் முதல்ல வீரபாகுவோட வழித்தோன்றல் அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்க வேண்டியிருக்கு. இந்த நூலிலிருந்து நமக்கு இது முக்கியமாக ஒரு விஷயம் பொழுது என்னென்னா, புராணப்படி பறையர்கள் அதிகமாக சிவனை தவிர்த்து பார்வதி தவிர்த்து யாரையுமே அதிகமாக அடையாளப்படுத்தலை. ஆனால் இது நமக்கு இந்த தகவல் நமக்கு புதுசாக இருக்குது. அது வீரபாகுவோட வழித்தோன்றல் பறையர்கள் அப்படின்னு இந்த தென்னிந்திய குலங்களும் நூலில் சொல்லியிருக்கு. ஆனால் பறையர்களை தொடர்ந்து அடையாளப்படுத்தலை. அதனால் இது வெளி உலகத்துக்கு அதிகமாக தெரியாமல் போச்சு. ஆனால் சில இறுதி சடங்குகள் நம்ம பார்த்துருக்கோம். பறையர்களோட புராண இதுகளை நிறைய அப்படியே இறுதி சடங்கு செய்யும்போது அது பாட்டலாக வடிவில் இருக்கும்போது அங்கே வந்து வீரபாகுவோட புராணம் சொல்லப்படுது. அதில் பார்த்தோன்னா அவர் நெசவு செய்கிறவர் அப்படின்னா பூமிக்கு போய் நெசவு செஞ்சு பொழைச்சிக்க அப்படின்னு அனுப்பப்பட்டதாக சொல்லப்படுது. பறையரோட இறப்புல இறுதி ஊர்வலம் சடங்குகள் அந்த கதைப்பாடம் சொல்லப்படுது. அப்படிங்கிற போது இது ஒன்று தான் நமக்கு ஒரு ஆதாரம். இது அதுக்கடுத்து பார்த்தோன்னா தனி குளங்குளம் நூல் செங்குந்தர் போல் பறையர்களும் வீரபாகுவோட வழித்தோன்றல் அப்படின்னு சொல்லப்படும். நன்றி, வணக்கம்.